விமான விபத்தில் உயிரிழந்தவர்களினுடைய உறவினர்களுக்கு அடையாளம் காணக்கூடிய அந்த பணியானது நடைபெற்று வருது. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ் அப்படின்றது வந்து இதுக்குள்ளே தான் நடந்துகிட்டு இருக்கு. மற்ற யாருக்குமே இங்கே அனுமதி கிடையாது. இந்த விபத்தில் பலியாகி இருக்கக்கூடியவர்களினுடைய அந்த உறவினர்கள் மட்டும்தான் இங்கே உள்ள அனுமதிக்கப்படுறாங்கன்னு பார்க்குறோம். இந்த விபத்தில், இந்த ஏர் இந்தியாவினுடைய இந்த விமானம் விபத்துக்குள்ளான சமயத்தில் அந்த விமானத்தில் பயணித்தவர்களை இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களும் ஏனைய நபர்களாக மொத்தம் இருநூற்றி எழுபது நபர்கள் உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அப்படியானவர்களினுடைய உடலானது இதற்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த சிவில் மருத்துவமனையில வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த மார்ச்சுரியில வந்து அவங்களுடைய உடல்களானது வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதுல இன்னும் ஒரு சில உடல்களை எல்லாம் வந்து வேற வேற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் வந்து அவங்க கடத்தி இருக்காங்க. ஏன்னா ஒரே இடத்துல கூடக்கூடாது அப்படின்றதுனால அப்படி மாற்று ஏற்பாடுகளை எல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம்.